ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா பாதுன்ற வில்லேஜில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு டெலிவரி. மோட்டார் பார்த்தீங்கன்னா 260 அடி பம்ப் பண்ணக்கூடிய மோட்டாரு. பார்த்தீங்கன்னா நல்லாவே தண்ணி நல்லா ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு பாருங்கள். நல்லா இந்த ஏரியாவில் வந்து இவ்வளோ தண்ணி யாருமே எடுத்து கொடுத்ததில்ல, அவங்களே கஸ்டமரே சொல்லுவாங்க. பேனல் பார்த்தீங்கன்னா 540 வாட்ஸில் 8 நம்பர் பண்ணி கொடுத்துருக்குறோம். பைபேசியல் தான் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
இந்த ரெண்டு பேரோட கொண்டாட்டம்
பைபேசியல் தான் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
சைக்கோன்னு சொல்லிச்சு.
ஸ்ட்ரெச்சர் ஒர்க்கெலாம் முடிச்சாச்சு, கிளியர் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணி அவுட்புட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 2.5 இன்ச்சு டெலிவரி.
ஒரு பிசினஸ் ட்ரிப் விஷயமா
போரோட ஆழம் பார்த்தீங்கன்னா 400 அடி.
இந்த டீல் இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருந்த சமயத்துல
ஃபுல்லாகவே நல்லாவே போயிட்டுருக்கு. யாருக்கு இது மாதிரி தேவைன்னா டெல்டா சோலாரை தொடர்பு கொள்ளுங்க, சிறப்பாக செஞ்சு தர்றோம்.
காரங்களோட விளையாடி
இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 2.5 இன்ச்சு டெலிவரி. வந்தவாசி ஏரியாவில் யாருமே 2.5 இன்ச்சு டெலிவரி இது வரைக்கும் எடுத்ததில்ல. நம்ம டீம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு அந்த ஏரியாவில் 2.5 இன்ச்சு டெலிவரி எடுத்திருக்கு. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிணறு உள்ள ஏரியா தான். அங்கேயே போர் போட்டு அங்கேயே தண்ணி ஈல்டும் ஃபஸ்ட்டு போர் போட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் போர் இன்னொரு இடத்துல போட்டு எங்கள் டீம் நின்று முடிச்சு கொடுத்து இந்த மாதிரி பண்ணி தண்ணி 2.5 இன்ச்சு இது மாதிரி ஏதோ ஒரு சொல்யூஷன்னாலும் எங்கள் டீமே கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும்.
நடந்துட்டு